சசிகலா அம்மையார் 1954ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி திருத்துறைப்பூண்டியில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் விவேகானந்தன், தாயார் பெயர் கிருஷ்ணவேணி. ஐந்தாவது குழந்தையாக சசிகலா அம்மையார் பிறந்தார். இவரின் தாத்தா சந்திரசேகர் அந்த ஊரில் மருந்து கடை நடத்தி வந்தார். அவரது மறைவுக்கு பின் அவரின் மகன் விவேகானந்தன் அந்த கடையை கவனித்து வந்தார். பாரத ஸ்டேட் வங்கியில் பணியில் இருந்த சசிகலாவின் மூத்த அண்ணன் சுந்தரவதனம் 1950 இறுதியில் மன்னார்குடிக்கு மாற்றலாகி வந்ததால் விவேகானந்தனின் குடும்பத்தினர் மன்னார்குடிக்கு குடிபெயர்ந்தார்கள். 1973ஆம் ஆண்டில் மக்கள் தொடர்பாளர் என்ற அரசு பதவியில் இருந்தவர் நடராஜன் அவர்கள். அரசு பதவியில் இருந்தாலும் அவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்தவர். அவருடன் சசிகலா அம்மையாருக்கு திருமணம் நடைபெற்றது. இவர்களின் திருமணத்தை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் நடத்தி வைத்தார். நெருக்கடி நிலை காலகட்டத்தில் நடராஜன் தன் பதவியை இழந்தார். பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த பதவியை மீண்டும் பெற்றார். சசிகலா அம்மையார் போயஸ் கார்டன் பகுதிக்கு அருகே வினோத் வீடியோ விஷன் என்ற வீடியோ வாடகைக்கு விடும் கடையை நடத்தி வந்தார். அது மட்டுமின்றி நிழல் பட கருவி இயக்கும் முறையை அறிந்து கொண்டு திருமணம் போன்ற சமூக கூட்டங்களுக்கு பணம் பெற்றுக்கொண்டு வாடகைக்கு வீடியோ எடுக்கும் தொழிலே பெரிய அளவில் நடத்தி வந்தார். அப்போது கல்யாண வீடுகளுக்கு வீடியோ எடுப்பது என்பது மிகவும் அபூர்வம். தொடக்க காலத்தில் இருந்த காலம் அது. எல்லோராலும் முதலீடு போட்டு அதை தொடங்க முடியாது. இப்போதுதான் எல்லோரும் அந்த வீடியோ வைத்திருக்கிறார்கள். அப்போது மிகவும் கஷ்டம். அந்த காலத்திலேயே அவர் அந்த தொழிலில் ஈடுபட்டு செயல்படுத்தி வந்தார். அந்த காலகட்டத்தில் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரலேகா ஜெயலலிதா அம்மாவிடம் சசிகலா அம்மையாரை அறிமுகப்படுத்தினார். முதலில் ஜெயலலிதா அவர்களின் கூட்டங்களுக்கு, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் கூட்டங்களுக்கு வீடியோ எடுக்க வந்த சசிகலா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒளி நாடாக்களை வாடகைக்கு கொடுக்கும் நிலைக்கு வந்தார். இவ்வாறு இருவரின் நட்பு வளர்ந்தது. 1987ஆம் ஆண்டில் புரட்சி தலைவர் MGR அவர்கள் மறைந்த பிறகு ஜெயலலிதா மற்றும் ஜானகி என அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இரண்டு அணிகளாக பிரிந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்த நேரத்தில் ஜெயலலிதா பல அரசியல் போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருந்தது. அப்போது எல்லாம் ஜெயலலிதாவுடன் இருந்தவர் சசிகலா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் சட்டமன்றத்துக்குள் சென்றபோது பல நெருக்கடிக்கு உள்ளானார். சட்டப்பேரவையிலேயே தாக்கப்பட்டார். இதனால் ஒரு கட்டத்தில் அரசியலிருந்து விலகுவதாகவும் அறிவித்தார். ஜெயலலிதா இந்த நெருக்கடியான காலகட்டங்கள் அனைத்திலும் ஜெயலலிதா அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தவர் சசிகலா. ஜெயலலிதா அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவரும் சசிகலா. அவருடைய சொந்த ஊரான மன்னார்குடியிலிருந்து அடியாட்களை இறக்கி ஜெயலலிதா அம்மையாருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்ற முறையில் பாதுகாப்பு அளித்தவர் சசிகலா அம்மையார். அதன் பின்னர் ஜெயலலிதாவின் இல்லமான போயஸ் கார்டனிலேயே தங்கவும் செய்தார். ஏனென்றால் ஜெயலலிதா அவர்களுக்கு உயிரில் பாதுகாப்பு தேவைப்பட்டது. எதிர்க்கட்சி தாக்குதல், உள்கட்சி விவகாரம் போன்ற பிரச்சனைகளில் ஜெயலலிதா அவர்களை தீர்த்து கட்ட பல கூட்டம் அலைந்தது. இதனால் ஜெயலலிதா அவர்களை காப்பாற்ற வேண்டிய முக்கிய பொறுப்பை சசிகலா ஏற்றார். ஜெயலலிதா அவர்கள் காப்பாற்றப்பட்டார் என்றால் அது சசிகலா அம்மையாரால் தான் என்பதுதான் உண்மையான சரித்திரம். சசிகலா அம்மையார் இருக்கும் தைரியத்தில் அரசியலை விட்டு விலகுவதாக இருந்த ஜெயலலிதா அம்மையார் மீண்டும் அரசியல் களத்தில் இறங்கினார். ஜே அணி, ஜா அணி என இரண்டாக தேர்தலை சந்தித்தது. தமிழகம் முழுவதும் தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு ஜெயலலிதா அம்மையார் சென்றார். அப்போது ஜெயலலிதா அம்மையாருடன் கூட சென்றவர் சசிகலா அம்மையார். தேர்தல் யுக்திகள், நடவடிக்கைகள், தமிழ்நாடு முழுவதும் எந்த சமூகம் எங்கு அதிகம் இருக்கிறது, எந்த சமூக வாக்குகள் எந்த தொகுதியில் விழும் என்ற அத்தனை அடிப்படையில் அறிந்தவர் சசிகலா அம்மையார். இதை அனைத்தையும் ஜெயலலிதா அம்மையாரிடம் கொடுத்து அவருக்கு அரசியல் ஐடியாலஜியை சசிகலா அம்மையாரும் நடராஜனும் செய்தனர். இதனால் தமிழகமெங்கும் இரட்டை புறாவும் சேவல் சின்னமும் போட்டியிட்டது. இதில் ஜானகி தோற்று போனார். இதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை வழிநடத்தும் திறமை எனக்கு இல்லை என ஒப்புக்கொண்டு கட்சியை ஜெயலலிதா அம்மாவை அழைத்து ஒப்படைத்தார். அதன் பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் பொதுச் செயலராக ஜெயலலிதா நியமிக்கப்பட்டார். அதற்கு முழு காரணம் சசிகலா அம்மையாரும் நடராஜன் என்பதுதான் உண்மையான சரித்திரம். அன்று சசிகலா அம்மையார் ஜெயலலிதா அம்மையாருக்கு பாதுகாப்பு கொடுக்காமல் இருந்திருந்தார் ஜெயலலிதா அம்மையார் காணாமல் போயிருப்பார். அரசியலில் அவர் இவ்வளவு பெரிய ஆளுமையாக வர வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். அப்போது அரணாக நின்று காத்தவர்கள் சசிகலா அம்மையாரும் நடராஜன் என்பதுதான் வரலாறு. அதேபோன்று மன்னார்குடியில் இருந்து வந்த திவாகரன் போன்றவர்கள் அவர்களுக்கு தக்க பாதுகாப்பை அளித்தார்கள். 1991க்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் வேட்பாளர் தேர்வில் சசிகலா அம்மையார் முக்கிய பங்கு வகித்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகில் செயற்குழு உறுப்பினராகவும் இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் ஒரு ஆங்கில நிருபருக்கு அளித்த பேட்டியில் சசிகலா தன் உடன்பிறவா சகோதரி என்றும் தான் தாய்க்கு இணையானவர் என்றும் கூறினார். அதன் பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஜெயலலிதாவை அம்மா என்று அழைப்பது போல் சசிகலா அம்மையாரை சின்னம்மா என்று அழைக்கத் தொடங்கினார்கள். ஜெயலலிதா அம்மையார் உடல்நலக் குறைவால் அப்போலோ மருத்துவமனையில் இருந்தபோது அவருடன் இருந்தவர் சசிகலா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு அவருடைய இறுதி சடங்குகளையும் சசிகலா அம்மாவை முன்னின்று செய்தார். இவ்வாறு ஜெயலலிதா அம்மையாரின் அரசியல் வாழ்க்கையிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் வளர்ச்சியிலும் அரும்பாடுபட்டவர் சசிகலா அம்மையார் என்பது உண்மையான சரித்திரம். அதன் பிறகு கட்சியில் பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் வழிநடத்துவது, பொதுச் செயலாளராக யாராக இருப்பது என்ற குழப்பம் வந்த நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த நிர்வாகிகள் அனைவரும் போயஸ் கார்டனில் சசிகலா அம்மையாரை சந்தித்து, நீங்கள்தான் கட்சியை காப்பாற்ற வேண்டும், நீங்கள்தான் சரியான தலைமை என்று பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்தனர். அதிமுகவின் பொதுச் செயலாளரானார் சசிகலா. அப்போது முதலமைச்சராக இருந்த Opanneerselvam அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு அவர் பதவியிலிருந்து விலகினார். பிறகு சசிகலா அம்மாவை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று அனைத்து எம்எல்ஏக்களும் கையெழுத்து போட அந்த ஆதரவுடன் ஆளுநரை சந்தித்தாள் சசிகலா. ஆனால் ஆளுநர் ஒரு வார காலம் இழுத்தடித்து வெளியூர் சென்று விட்டதால் இந்த இடைவெளியில் அரசியல் சதியின் காரணமாக அவர் மீது இருந்த சொத்து குவிப்பு வழக்கு அவசர அவசரமாக தீர்ப்பு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பிறகு 4 ஆண்டுகள் சிறை செல்ல வேண்டிய சூழலில் அதிமுக கட்சி அழிந்துவிடும், அதிமுக ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று பேசிய எதிர்க்கட்சிகள், துரோக கட்சிகள் அனைத்தும் இருந்த சூழலில் தனி பெண்ணாக இருந்து உலக அரசியல் வரலாற்றில் யாரும் செய்யாத ஒரு சாதனையை சசிகலா அம்மையார் செய்தார். அத்தனை எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து கூவத்தூரில் Edapadi palanisami என்பவர் யாருன்னே தெரியாமல் இருந்தவரை முதலமைச்சராக அறிவித்தார். இதற்கிடையில் ஓ பன்னீர்செல்வத்தின் தர்மயுத்த வேறு நெருக்கடி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நெருக்கடி, மத்திய சர்க்காரின் நெருக்கடி என அதிமுக அழிந்துவிடும் என்ற சூழல் வந்தது. ஆனால் இரும்பு பெண்ணாக நின்று அதிமுகவை காப்பாற்றினார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலராக டிடிவி தினகரனையும் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியின் நியமித்து சிறை சென்றார் சசிகலா அம்மையார். உலகத்தில் எந்த வரலாற்றிலும் நடக்காத ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. Edapadi palanisami யார் என்று அதன் பிறகுதான் எல்லோருக்குமே தெரியும். பிறகு சிறை சென்ற பிறகு கட்சியில் பல குழப்பங்கள், ops ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம் என பிரிந்து போனார்கள். ஆர்கே நகர் தொகுதியில் குக்கர் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு TTV dhinakaran வெற்றி பெற்றார். எடப்பாடியின் தலைமையின் மீதும் எடப்பாடியின் ஆளுமை மீது தொண்டர்கள் நம்பவில்லை, மக்களும் நம்பவில்லை. 4 ஆண்டுகள் சிறையில் இருந்ததை பயன்படுத்தி கட்சியில் உள்ள மூத்த நிர்வாகிகளையும் தலைவர்களையும் தன் பக்கம் இழுத்து வைத்திருந்தார் Edapadi palanisami. 4 ஆண்டுகள் சிறை முடித்து வந்தபோது அவருக்கு யாரும் சரியான வரவேற்பு கொடுக்கவில்லை. Edapadi palanisami அவர்களும் போய் சந்திக்கவில்லை, மூத்த நிர்வாகிகள் யாரும் சந்திக்கவில்லை. ஆனால் தொண்டர்கள் 28 மணி நேரம் உலகத்தில் எந்த தலைவருக்கும் இல்லாத அளவுக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த காலகட்டத்தில் மிக பெரும் தலைவராக வருவார், அரசியலில் குதிப்பார், பெரும் புரட்சி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையில் அவர் சிறையில் இருந்த ஒரு நடராஜன் அவர்கள் இறந்தார். நடராஜன் அவர்கள் இறந்ததை அந்த கட்சியினுடைய முதல்வரோ எடப்பாடி பழனிசாமியோ மற்ற யாருமோ நேரில் போய் சந்திக்கலை. அதுவும் அவர்கள் மீது பெரிய விமர்சனத்தை உண்டாக்கியது. இந்த நிலையில்தான் Edapadi palanisami சசிகலா அம்மையார், TTV dhinakaran, ops என்று வெறுப்பு காட்ட ஆரம்பித்தார். இதற்கிடையில் ops TTV பிரிவை பயன்படுத்தி Edapadi palanisami தன் ஆட்சியை தக்க வைக்க Opanneerselvam த்தையும் துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்து கட்சியில் சேர்த்தார். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று பிரதமர் மோடியின் ஆலோசனைப்படி கட்சியும் ஆட்சியும் நடைபெற்றுத்தான் இருந்தது. பிறகு சட்டமன்ற தேர்தலில் அரசிலிருந்து சில காலம் சற்று விலகியிருக்கிறேன் என சசிகலா அம்மையார் அறிவித்தார். Edapadi palanisami தலைமையில் அதிமுக போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்தது. ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலில் தோல்வி, பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி, சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, அதே மாதிரி நகர்மன்ற தேர்தலில் தோல்வி என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வி. அதன் பிறகு ops அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கிவிட்டார். இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி மேல் தோல்வி அடைந்து 40% வாக்கு வங்கி இருந்த கட்சி வெறும் 20% சுருங்கிவிட்டது. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியின் ஆளுமையற்ற தனம், தலைவர் என்ற அந்தஸ்து இல்லாத தனம், கட்சியை ஒருங்கிணைக்க எடுக்காத முயற்சி. சசிகலா அம்மையார், TTV, ops போன்றவர்கள் கட்சிக்குள் வந்தால் தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற பதட்டத்தால் கட்சி வீணானாலும் பரவாயில்லை என இன்றும் கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேசாமல் தொடர்ந்து அந்த கட்சியில் இருந்து கொண்டு இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் கட்சியை ஒருங்கிணைப்பேன் என்று சசிகலா அம்மையார் முயற்சி செய்து வருகிறார். எது எப்படியோ 2026 தேர்தலில் ஒரு முடிவு வந்துவிடும். எந்த கட்சியும் அதிமுகவுடைய கூட்டணிக்கு வராத நிலையிலும், இப்போது வெறும் 20% மட்டுமே வைத்திருக்கிற நிலையிலும், விஜய் போன்றவர்கள் அரசியலுக்கு வந்த நிலையிலும், சீமான் போன்றவர்கள் வளரும் நிலையிலும், அண்ணாமலை போன்றவர்களை பிஜேபியை வளர்த்து கூட்டணி அமைக்கிற நிலையிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 4வது இடம் 5வது இடத்துக்கு தள்ளும் அவல நிலையில் இருக்கிறது. கூட்டணிக்கு ஆட்கள் இல்லை, கட்சியும் நான்காக பிரிந்து கிடக்கிறது, வாக்கு வங்கி சிதைந்து கிடக்கிறது. அதுபோக முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் முக்கிய தலைவர்களான சசிகலா அம்மையார், TTV dhinakaran, ops போன்றவரை நீக்கியதால் அந்த சமுதாய வாக்குகள் ஒட்டுமொத்த வாக்குகளும் விழுவதில்லை. அதேபோன்று இடஒதுக்கீடு பிரச்சனையில் 106 ஜாதிகளின் வாக்குகளும் எடப்பாடிக்கு விழவில்லை. இந்த சூழலில் அதல பாதாளத்தில் அதிமுக ஆடிக்கொண்டு இருக்கிறது. சசிகலா அம்மையாரும் பொறுமையாக இருந்து கொண்டு இருக்கிறார். ஆனால் தொண்டர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் சசிகலா அம்மையாரை கட்சியில் சேர்க்க வேண்டும் என்றும், அவர் கட்சிக்கு வந்தால்தான் கட்சி காப்பாற்றப்படும், மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரும் காலம்தான் பதில் சொல்லும். சசிகலா அம்மையார் அதிமுகவை காப்பாற்றுவாரா? Edapadi palanisami பதவியை விட்டுக் கொடுப்பாரா? அதிமுக மீண்டும் அரியணை ஏறுமா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் MGR இறந்த பிறகு ஜெயலலிதா அம்மையாரை காப்பாற்றி அதிமுகவை காப்பாற்றி அந்த கட்சியை வளர்த்த பெருமை சசிகலா அம்மையாருக்கு சேரும். கட்சியின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தார் என்பது உண்மையான சரித்திரம்.